ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டீவன் பேசுகிறேன். இன்னைக்கு முட்டம் ஹார்பருக்கு வந்தேன். வந்தால ஜேப்பியார் முட்டம் ஹார்பருக்கு வந்தேன். மீன் தடைக்காலம், போட்டு ஒன்றும் போவே இல்லை. பார்த்துடுங்க, எல்லாம் வெறிச்சோடி கிடக்க பற்றியெல்லாம் வண்டியெல்லாம் அப்படியே நிற்கிது, எல்லாம் வெறிச்சோடி இருக்குது. போட்டெல்லாம் ஒதுக்கி விட்ருக்காங்க. நான் அப்படியே வந்து சுற்றி பார்க்கேன். இல்லைன்னா இந்த இடம் எல்லாம் பயங்கர கூட்டமும் வண்டிகளும் மீன் ஏலமுங்களும் கூடி இருக்கும். இப்போ வெறிச்சோடி கிடக்குது பாருங்கள், எல்லாம் காலியாக கிடக்குது. மீன் கம்பெனி வண்டியெல்லாம் பற்றியெல்லாம் சும்மா நிற்கிது. போட்டுகளை பற்றியெல்லாம் எல்லாம் அப்படியே நிற்கிது பாருங்கள். போட்டெல்லாம் சும்மா நிப்பாட்டி விட்ருக்காங்க. தடை காலத்தை முன்னிட்டு ஐம்பது போட்டை பற்றிலாம் வரிசையாக நிற்கிது. எல்லா போட்டுகளும் மீன் இல்லாமல் நிற்கிது. இதில் வெறிச்சோடி கிடக்குது. முட்டம் ஜேசியா ஆஃபர் ஹார்பர். பார்த்தீங்களா, எல்லாம் ஒதுக்கி விட்ருக்காங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? பாய்.